بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த நேயர்களே, இன்று இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் கொடூரமான விஷ நச்சுக் கருத்துக்களை வெளியிட்டு வரக்கூடிய தௌஹீது ஜமாத்துகள் என்ற பெயரில் இயங்கி வரக்கூடிய இந்த கூட்டத்தினர்கள் காலத்துக்கு காலம், நேரத்துக்கு நேரம், நிமிடத்துக்கு நிமிடம் தங்களுடைய கொள்கைகளில் எவ்வித உறுதிப்பாடும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான மாதிரி குர்ஆனையும் ஹதீஸையும் வளைத்து குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இல்லாத பொல்லாத கருத்துக்களை எல்லாம் சொல்லி மக்களையும் வழிகெடுத்து, அவர்களும் வழிகட்டு மக்களையும் வழிகெடுத்து இன்றைக்கு நரகத்துக்கு மக்களை அழைத்து செல்வதற்காக வேண்டி ஒவ்வொரு வினாடியையும் இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அகீதாவுடைய விஷயங்களில், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அகீதாவுடைய விடயங்களில் கை வைத்து கை வைத்து இஸ்லாமியர்களுடைய ஈமானை பிடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் பல நாம் பல கருத்துக்களை அவர்களுடைய இன்டர்நெட்டுகளின் மூலமாகவும் அவர்களுடைய பேச்சுக்களின் மூலமாகவும் கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அவைகளில் குர்ஆனை உழுவின்றி தொடலாம் என்று சொன்னார்கள். எமது உம்மத்தார்கள் அதை பார்த்து சிரித்தார்கள், ஆம் தொடலாம் என்றார்கள். அதற்கு யாருமே அவர்களை கண்டு கொள்ளவில்லை. பின்பு மாதவிலக்குள்ள பெண்கள் குர்ஆனை தொடலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுதும் எங்களுடைய பெண்கள் அதற்கும் செவிசார்த்து கொண்டு சரி பரவாயில்லை, மாதவிலக்கில் நாங்கள் குர்ஆனை தொடுவோம் ஓதுவோம் என்று அதற்கும் முன்வந்தார்கள். யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அவுலியாக்களை ஜியாரத்து செய்வது வந்தார்கள் இஸ்லாமியர்கள், அதை தடுத்தார்கள், சிறுக்கண்டார்கள், பித்அத் என்றார்கள். அப்பொழுதும் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயம் உறங்கிக் கொண்டு இருந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பார்ப்பதற்கு செல்வது சிறுக்கா என்று கேட்டார்கள் சிலர்கள். ஆனால் பல பேர் அதற்கு எதிராக கிளம்பி இன்று அந்த தௌஹீத் என்ற இயக்கத்தில் சேர்ந்து சின்ன பின்னப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதையும் எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயம் பார்க்கவில்லை. அதற்கு பின்னால் தன்னுடைய ஆசிரியர்களுக்கோ அல்லது தாய் தந்தையர்களுக்கோ மரியாதை செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சொல்லியிருக்கத்தக்கன இந்த வழிகேடர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லையே தட்டிவிட்டு தாய்க்கும் தந்தைக்கும் மரியாதை செய்ய தேவையில்லை, ஆசிரியர்கள் வந்தால் எழுந்து நிற்க தேவையில்லை, அதையும் சிறுக்கு பிதாத்து என்று சொன்னார்கள். எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயம் உறங்கிக் கொண்டுதான் இருந்தது. அதற்கு பின்னால் இப்படி பல கருத்துக்களை சொல்லி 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 மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச ஈமானையும் பறிகொடுத்த வண்ணம் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது சமீப காலமாக பல கருத்துக்களை ஈமானுடைய விஷயத்தில் முக்கியமாக நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய பல கருத்துக்களை அவர்கள் அதிலேயும் துண்டாடுகின்றார்கள். ஈமானில் முதலாவதாக அல்லாஹை கொண்டு நம்பிக்கை செல்ல வேண்டும், செய்ய வேண்டும். ஆனால் அந்த அல்லாஹ் யார் என்ற விஷயத்தில் அவர்கள் பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். இறைவனுக்கு உருவம் இல்லை என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய அன்று தொட்டு இன்று வரையிலும் எல்லா முஸ்லிம்களாலும் அங்கீகரிக்கப்பட்ட விடயம். யாருமே சொல்லவில்லை இறைவனுக்கு உருவம் உண்டு என்று யாரும் சொன்னதில்லை. ஆனால் புதிதாக இந்த வழிகேடர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சில கூற்றுக்களை முன்வைத்து அவர்கள் இலக்கண ரீதியாக சொல்லப்பட்ட ஹதீஸ்களையும் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இலக்கண ரீதியாக சொல்லப்பட்ட குர்ஆனுடைய வசனங்களையும் சுட்டிக்காட்டி இறைவனுக்கு உருவம் உண்டு என்று வாதத்தை வைத்தார்கள். எங்களுடைய உம்மத்து, இந்த முஸ்லிம் சமுதாயம் அவர்களையும் அதையும் பார்த்து கொண்டிருந்தார்கள், கண்மூடித்தனமாகத்தான் இருந்தார்கள். அதற்கு பின்னால் அதற்காக வேண்டி சுன்னத்துல் ஜமாத்தினர்கள் போர் தொடுத்தார்கள், விவாதங்கள் செய்தார்கள், வெற்றி கண்டார்கள், அவர்களுடைய பொய் முத்திரையை கிழித்தெறிந்தார்கள். ஆனால் இன்று என்ன செய்யப்பட்டிருக்கின்றது? இஸ்லாத்திலேயே இரண்டாவதாக ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்று இருக்கின்ற அந்த விஷயத்தில் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியே ஒரு விதண்டாவாதத்தை, அன்னவர்களை பற்றி இல்லாத பொல்லாத கருத்துக்களை எல்லாம் சொல்லி மக்களுக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தரத்தை குறைக்க வேண்டும் என்று ஆரம்பமாக சொன்ன கருத்துகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற சாதாரண மனிதர் என்று சொன்னார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற சாதாரண மனிதர் என்று சொன்னார்கள். அப்பொழுது எங்களுடைய சமுதாயம் கொதித்தெழும்பினார்கள் தான் ஆரம்பத்தில். ஆனால் போக போக அது பழக்கத்தில் ஆகிவிட்டது. எல்லாரும் சொல்ல தொடங்கிவிட்டார்கள் நம்மை போன்ற மனிதர் என்று. ஏன் இந்த வஹாபியர்களுடைய கருத்துக்களை அந்த நேரத்தில் கிள்ளி எறிய தவறிவிட்டார்கள், அடிப்படையை கிள்ளி எறிய தவறிவிட்டார்கள். அன்று இதற்கு எதிராக கிளம்பி இருந்தால் இன்று இப்படியான செய்திகள் வெளியிட்டிருக்க மாட்டார்கள் இந்த வஹாபிகள். ஆனால் இன்று என்ன செய்யப்பட்டிருக்கின்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண மனிதர் சொன்ன வஹாபிகள் சென்ற விவாதத்தில், சென்னையில் நடைபெற்ற விவாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறு செய்வார்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் என்று முன்வைத்தார்கள். அப்பொழுது எங்களுடைய உம்மத்து அதையும் சாதாரணமாக நினைத்தார்கள். அந்த சாதாரணமாக நினைத்த அந்த அதற்குரிய பதிலை தான் இப்பொழுது இந்த N T J என்று சொல்லக்கூடிய நேஷனல் தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இலங்கையில் காத்தான்குடி என்ற ஊரிலே வசித்து வரக்கூடிய மௌலவி ஜஹரான் என்று சொல்லக்கூடிய அந்த வஹாபிகளுடைய சகோதரர் ஜெயின் என்று சொல்லக்கூடிய ஒரு மரமண்ட ஒரு நாய் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அதை விட கேவலமானவன். அப்படிப்பட்ட கேவலமான ஒரு மூதேவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு அபாண்டமான ஒரு பொய்யை சுட்டி காட்டியிருக்கின்றான். அவனுடைய இணையதளத்தில் N T J உடைய இணையதளம் W W dot Al Hafil Zaini dot com black post என்று சொல்லக்கூடிய அந்த இதில் அவர் எழுதியிருக்கின்றார். அவருடைய ஒரு கட்டுரையை போட்டிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெரியாமல் இணை வைத்தார்களா? இந்த கட்டுரை வருவதற்கு ஒரு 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 இந்த கட்டுரை அவர் எழுதுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பேஸ்புக்கில் அவர் ஒரு மனிதருடன் இன்னொரு நபருடன் அவர் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கின்றார். அந்த வேளையில அவருடைய கமெண்டில் இந்த லேப்டாப் கொஞ்சம் தான் அவருடைய கமெண்டில் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டுகிறார். அந்த மனிதருடன் கமெண்ட் பண்ணி கொண்டு இருக்கும் போது அவருக்கு பேசுவதற்கு வக்கில்லாமல் மாட்டிக்கொண்டதற்கு பின்னால அந்த கமெண்டில் ஏழாம் மட்டிலும் ஒரு துண்டை சொல்லுகின்றார். பேஸ்புக்கில் எல்லாருமே இதை போட்டு காட்டியிருப்பாங்க. இந்த நாயுடைய மூஞ்சை போட்டு காட்டியிருப்பார்கள். N T J Kathankudi என்று சொல்லக்கூடிய இவர் தான் ஜைனி என்று சொல்லக்கூடிய நபர். இவருடைய தஹபி இமாம் தஹபி இமாம் வேண்டும் என்ற அக்கருத்தை கூறினார் என உம்மால் அறிந்திருக்கூட முடியுமா? அவர் பல இடங்களில் குறிப்பிட குறி கூறியிருப்பது உண்மை. அது சரிவா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் இவர் சொல்லுகின்றார் அவருடைய அந்த வாதத்தில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியாமல் இணை வைத்துக் கொண்டிருக்கவில்லையா, சுட்டிக்காட்டப்பட்டதும் திருத்திக் கொண்டார்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைத்ததாக இந்த கொமெண்டில் போட்டுவிட்டார். இந்த கொமெண்டில் போட்டதும் பேஸ்புக்கில் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் இவரை பற்றி தாறுமாறாக கிழிக்க தொடங்கிவிட்டார்கள். ஏன்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி இப்படி ஒரு இணை வைத்துக் கொண்டு தெரியாமல் இணை வைத்தார்கள் என்று சொல்லிவிட்டானே, இவனுக்கு பேசுவதற்கு வக்கில்லாமல் கொமெண்ட் அடிப்பதற்கு வக்கில்லாமல் ரசூலுல்லாஹை தன் பக்கம் இழுத்துக் கொள்ள நினைத்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இப்படி தரக்குறைவாக பேசியதும் எல்லா முஸ்லிம்களும் கொதித்தெழும்பி விட்டார்கள். இவனுக்கு எதிராக இந்த மூஞ்சையும் பண்டையினுடைய மூஞ்சையும் ஒன்று போட்டு வைத்தார்கள். அந்த அளவுக்கு இவனை கேவலப்படுத்தினார்கள். இப்படி போடப்பட்டவும் இவனுக்கு ஒரு ஆய்வு தேவைப்பட்டது. அந்த ஆய்வினுடைய விளைவுதான், அந்த ஆய்வினுடைய விளைவாகத்தான் அவனுடைய ஆய்வை எழுதுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமல் இணை வைத்தார்களா என்ற ஆய்வு தேவைப்பட்டது. இது மே மாசத்துடைய மே மாசத்துடைய ஆய்வாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமல் இணை வைத்தார்களா என்ற தலைப்பில் ஒரு ஆய்வை செய்கின்றார். ஆய்வை செய்து இவன் ஆய்வும் செய்யவில்லை, மண்ணாங்கட்டியும் செய்யவில்லை. இந்த கொமெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு ஹதீஸை முன்வைக்க வேண்டும் என்று ஒரு ஹதீஸை முன்வைக்கின்றார். அவர் முன்வைக்கின்ற ஹதீஸை இந்த அவருடைய இணையதளத்திலிருந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கின்றேன். அவர் முன்வைக்கின்ற ஹதீஸ் யூதர் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அல்லாஹ்வும் நீங்களும் நாடினீர்கள் என்று கூறுவதன் மூலமும் கஅபாவின் மீது சத்தியமாக என்று கூறுவதன் மூலமும் நிராகரிக்கிறீர்கள், இணை கற்பிக்கிறீர்கள் என்று கூறினார். யூதர் ஒருவர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழுவாக உட்கார்ந்திருக்கின்றார்கள், சஹாபாக்களுடன் குழுவாக உட்கார்ந்திருக்கின்றார்கள். இப்படி உட்கார்ந்திருக்கும் போது ஒரு யூதர் வந்து சொல்லுகின்றார், காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்வதும் நீங்களும் அல்லாஹ்வும் நாடினீர்கள் என்று சொல்வதும் சிறுக்கு. அந்த சிறுக்கை உங்களுடைய சமுதாயம், உங்களுடைய நீங்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டவில்லை, உங்களுடைய சமுதாயம் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னதும் சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் ஃபஅமரஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுகின்றார்கள் சஹாபாக்களுக்கு, என்னுடைய அருமை சஹாபாக்களே, நீங்கள் இந்த சிறுக்கை எப்படி கஅபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லாதீர்கள், ரப்பில் கஅபா, கஅபாவுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுகின்றார்கள். இதை வைத்துக்கிட்டு இந்த வழிகேடர்கள், இந்த ஜைனி என்று சொல்லக்கூடிய இந்த நயவஞ்சகன் இவன் சொல்லுகின்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த சிறுக்கில் இருந்திருக்கின்றார்கள். எந்த சிறுக்கில்? கஅபாவின் மீது சத்தியமாக என்று சிறுக்கு செய்யக்கூடியவர்களாக, அப்படி சொல்வது சிறுக்கு என்று அவர் சொல்கின்றார். அந்த சிறுக்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் செய்து கொண்டு இருந்தார்கள். அதை அந்த யூதன் தான் வந்து சுட்டிக்காட்டினான். அந்த யூதன் வந்து சுட்டிக்காட்டி இருக்கின்றார் என்ற விஷயத்தை அந்த ஜைனி என்று சொல்லக்கூடிய இந்த நயவஞ்சகன் முனாஃபிக் எழுதியிருக்கின்றான். அவர் எழுதும் போது இந்த ஹதீஸிலிருந்து இவர் முதலாவதாக எடுக்கிறாராம். யூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீங்கள் இணை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறி காபாவின் மீது சத்தியமாக செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதின் எவ்வித ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் இதற்கு பிறகு இவ்வாறு செய்யக்கூடாது என்பதை கட்டளையிட்டதாகவே பிறப்பிக்கின்றது. இதிலிருந்து ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாததினால் இதை செய்தார்கள். எதை செய்தார்கள்? இணை வைப்பை செய்து கொண்டிருந்தார்கள். யூதர் சுட்டிக்காட்டியவுடன் திருத்திக் கொள்கின்றார்கள் என்பது புரியலாம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்திக்க வேண்டும் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? சிறுக்கை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு உலகத்தில் அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் யார்? இந்த உலகத்துக்கே ரஹ்மத்துல் ஆலமீன், எல்லா மனிதர்களையும் சிறுக்கிலிருந்து காப்பாற்றி சுவர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்ல வந்த ரசூலுல்லாஹ் அந்த சிறுக்கை செய்தார்களாம். அதை ஒரு முஸ்லிமும் அல்ல, ஒரு யூதன் சுட்டி காட்டினார். ரசூலுல்லாஹ் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை திருத்திக் கொண்டார்கள். ஒரு யூதன் சொல்லி ரசூலுல்லாஹ் திருந்தினார்கள். யூதன் நபியா போச்சான் இவனுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூட வாய்க்கு வருவதில்லை. அப்படியான ஒரு செயலை இந்த யூ இந்த யூதனை பெரியாளாக்கி ரசூலுல்லாஹ்வை தாழ்மையாக்கினார்.
ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாதாரண மனிதன் சொன்னார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ அந்தஸ்தை குறைப்பதற்கு செஞ்ச விஷயம். இப்பொழுது எந்த அளவு தாழ்மை என்றதை இவன் வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றான். எந்த அளவு ரசூலுல்லாஹ் தாழ்மையா இருக்கிறாங்கன்னு சொன்னா யூதனை விட தாழ்மையானவர்கள் சொல்லி இந்த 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 அவனுடைய இந்த இணையதளத்தில் வெளியிடப்பட்ட இந்த செய்தியின் மூலம் தெரிவித்து காட்டிக் கொண்டிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக இவர் புரிந்திருக்கிற விடயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபாவின் மீது சத்தியமிட்டு கூறுவது அல்லாஹ்வின் நீங்கள் நாடினீர்கள் என்பதும் இணை வைப்பு என்பது யூதர்கள் கூட உணர்ந்திருந்தனர். இந்த யூதர்கள் கூட உணர்ந்திருந்தார்கள் சொல்லுகின்றது இருக்கிறத ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாத விஷயம் இந்த யூதனுக்கு தெரிஞ்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாத இந்த விடயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாத இந்த விடயம் யூதனுக்கு தெரிஞ்சது என்று ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லி இருக்கின்றான். இவன் இஸ்லாமியர்களா? இவன் இஸ்லாத்து தௌஹீதை சொல்கிறதா? இவனுக்கு என்ன யோக்கியம் இருக்கின்றது தௌஹீதை சொல்வதற்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌஹீதை நிலைநாட்ட வந்த ரசூலுல்லாஹை சிறுக்கன் சொல்லிவிட்டு இந்த நாய் சொல்லுகின்றான் யூதன் சொல்லிக் கொடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. மூன்றாவதாக அடுத்த விஷயத்தை சொல்கின்றான். இதுல நீண்ட நேரம் ஒன்றை சொல்லிவிட்டு, ஆனால் இந்த சிறுக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியாமல் செய்தார்கள் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியாமல் சிறுக்கு செய்தார்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுக்கு செய்தார்கள், ஆனா தெரியாம செஞ்சிருக்கிறாங்க என்று இந்த ஹதீஸிலிருந்து மூன்று விளக்கங்களை இந்த ஷைத்தான் எடுத்து சொல்லி இருக்கின்றான். இந்த ஹதீஸிலிருந்து இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விடயம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறுக்கில் இருந்தார்கள் என்று ஒரு வார்த்தையை காட்டினால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இணை வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று ஒரு வார்த்தையை காட்டினால், அந்த ஜைனுக்கு நாங்கள் இந்த இடத்துல ஒரு சவால் விடுகின்றோம். அவனுக்கு நாங்கள் கேட்பதை அனைத்தையும் கொடுத்துடுவோம். எத்தனை லட்சக்கணக்கில் இல்ல, எதை கேட்கிறானோ, T N T J, S L T J, A C T J, எந்த T J வந்தாலும் சரி, எந்த P J வந்தாலும் சரி, அவனுக்கு நாங்க அவனு பின்னால வரணும்னு சொன்னா நாங்க வருவோம். இதுல இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணை வைத்தார்கள் என்ற ஒரு வார்த்தையை காட்டணும். இந்த இடத்துல ஒரு வார்த்தை இருக்கின்றதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணை வைத்தார்கள் என்று? ஒரு இடத்துல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணை வைத்ததாக கொடுக்கப்பட்டில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஆரம்ப காலத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் போது சஹாபாக்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்துக் கொண்டே வந்தார்கள். ஒவ்வொரு விடயத்தையும் சொல்லிக் கொடுத்துக் கொண்டு வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்தார்கள்? சஹாபாக்களை மெது மெதுவாக திருத்தினார்கள். ஆரம்பத்தில் சஹாபாக்கள் சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால மது அருந்திக் கொண்டிருந்தார்கள், சாராயம் குடித்துக் கொண்டிருந்தார்கள். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் இறைவனுடைய குர்ஆன் வசனத்தின் மூலமாக மெது மெதுவாக அந்த மதுவை நிறுத்தினார்கள். அதே போன்று பல பாவங்களை செய்து வந்தார்கள் ஆரம்ப காலத்திலே. சஹாபாக்களாக வந்ததற்கு பின்னால் எல்லாம் ஜாஹிலியத்துடைய காலம் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் அவைகளை இஸ்லாத்துக்குள் வந்த பிறகும் சஹாபாக்கள் இஸ்லாம் தடை செய்யாத காரணத்தினால், ஆரம்பத்தில் தடை செய்யாத காரணத்தினால் அவைகளை செய்து வரும்போது ஒவ்வொன்று ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அந்த நேரத்தில் தான் இந்த யூதர் வந்து இப்படி ஒரு கருத்தையும் முன்வைக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாமல் ஒன்றுமல்ல, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவை நாட்டப்படி அந்த சஹாபாக்கள் செய்கின்ற இந்த விஷயத்தை தடுப்பதற்காக வேண்டி இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த யூதம் வந்து அந்த இடத்துல சொல்லுகின்றார், ரசூலுல்லாஹ்வை பார்த்து இல்ல, அந்த இடத்துல அவன் சொல்லுகின்றான், இப்படி ஒரு விஷயத்தை நீங்க செய்யறீங்களே என்ற விஷயத்தை முன்வைத்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅமரஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு விளங்குது என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே இதை உணர்ந்திருந்தார்கள். எது இப்படி சிறுக்குதான், ஆனால் இப்படி சொல்லக்கூடாது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். நேரம் வரும்போது சொல்லுவோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஏவுகின்றார்கள். அவர்கள் சஹாபாக்களுக்கு ஏவுகின்றார்கள் சொன்னா, ஒரு மனிதன் ஒன்றை ஏவுறதா இருந்தா, ஒரு விஷயத்தை ஏவுறதா இருந்தால் அந்த மனுஷன் சுத்தமா இருக்கணும். அந்த விஷயத்தை விட்டு சுத்தமா இருந்தால் தான் ஏவ முடியும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுகின்றார்கள் சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லாதீர்கள், ரப்பல் காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுவதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாவத்தில் இருந்திருக்கவில்லை என்பதுதான் இங்கே தெளிவான சான்றாக இந்த ஹதீஸ் எமக்கு சார்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை இவனுக்கு ஹதீஸ் இல்லாததற்காக வேண்டி கொமெண்ட் பண்ணி மாட்டிக்கொண்டதுனால அவனுக்கு ஹதீஸ் இல்லாததற்கு இந்த ஹதீஸை கொண்டு வச்சிருக்கிறான். இது குர்ஆன. இவர்கள் இப்படித்தான் குர்ஆனை தன் பக்கம் திசை திருப்ப பார்ப்பார்கள், குர்ஆனை தன் பக்கம் வரைக்க பார்ப்பார்கள், இல்லாவிட்டால் குர்ஆனையே இல்லை என்று சொல்வார்கள். இன்றைக்கு அதுதான் நடந்திருக்கின்றது. சென்ற இலங்கையில் நடந்த இந்த விவாதத்தில் கூட குர்ஆனையே மறக்கக்கூடிய ஒரு கூட்டமாக விட்டார்கள். குர்ஆனை தூக்கி எறிகின்றார்கள், இப்படி போடுகின்றார்கள், இது எங்களுடைய குர்ஆன் அல்ல, ஒளியிலான குர்ஆன் தான் எங்களுடைய குர்ஆன் என்று குர்ஆனையே குர்ஆனை தூக்கி எறியக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த வஹாபி இந்த வஹாபிகள் மாறிவிட்டார்கள் என்பதுதான் எமக்கு கவலைக்குரிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த பெரியார்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். டென்மார்க்கில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அன்னவர்களை கார்ட்டூன் வரைந்ததற்காக வேண்டி முழு உலக இஸ்லாமிய சமுதாயமும் கொடிப்பிடித்தது. அந்த நயவஞ்சனுக்கு, அந்த கார்ட்டூன் வரைந்த அந்த காட்டு மிராண்டிக்கு எதிராக கொடிப்பிடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கேவலப்படுத்தியதற்காக வேண்டி இப்படி கொடிப்பிடிக்கப்பட்ட இந்த உணர்வு எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக் என்று சொன்ன போது ஏன் வரவில்லை? ஏன் இதற்காக வேண்டி கொதித்தெழும்பாமல் இருக்கின்றார்கள்? டென்மார்க்கில் சொன்னால் மாத்திரமா இஸ்லாத்துக்கு கேவலம்? இலங்கையில் சொன்னால் இஸ்லாத்துக்கு கேவலம் இல்லையா? லண்டனில் சல்மான் ருஷ்டி சொன்னால் மாத்திரமா, அந்த லண்டனில் சொன்னால் மாத்திரமா இஸ்லாத்துக்கு கேவலம்? இலங்கையில் சொன்னால் கேவலம் இல்லையா? அல்லது தஸ்லீமா நஸ்ரின் இஸ்லாத்துக்கு எதிராக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக கட்டுரைகள் அவர்கள் எழுதினால் தான் இஸ்லாத்துக்கு கேவலம். இந்த நயவஞ்சகன் இலங்கையில் இருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றான், இவன் சொன்னா கேவலம் அல்லையா? முழு உலக முஸ்லிம்களும் சிந்திக்க வேண்டும். எப்படி நீங்கள் காட்டும் வரைந்ததற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி உங்களுடைய உயிர்களை கொடுத்த ஆர்ப்பாட்டங்களில் இறங்கி இந்த நயவஞ்சகர்களுக்கு எதிராக, வஹாபிகளுக்கு எதிராக, அந்த அந்த காட்டும் வரைந்ததற்கு எதிராக நீங்கள் கொடைப்பிடித்தீர்களோ, அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தரக்குறைவாக முஷ்ரிக் என்று சொன்ன இந்த வஹாபிகளுக்கு எதிராக ஒவ்வொரு ஈமானிய இஸ்லாமிய உள்ளங்களும் துடிக்க வேண்டும். அவர்களுடைய ரத்தம் கொதிக்க வேண்டும். இஸ்லாத்தை ஏற்படுத்தி தந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இழிவுபடுத்தி இந்த நயவஞ்சக கூட்டத்துக்கு எதிராக ஒவ்வொரு முஸ்லிமும் கொதித்தெழும்ப வேண்டும். அவன் தான் உண்மையான முஸ்லிம். இல்லை என்று சொன்னால் அவனுடைய கல்வியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றுதான் அர்த்தம். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவாக பேசிய இந்த நயவஞ்சகனை அழித்து ஒழிப்பதற்கு, இந்த கூட்டத்தை எதிர்ப்பதற்கு எல்லா முஸ்லிம்களும் முன்வர வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றான். எனவே இது இலங்கையில் ஏற்பட்ட பிரச்சனை என்பதற்காக வென்று எங்களுடைய அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் இளைஞர் இயக்கத்தின் சார்பாக இங்க இருக்கக்கூடிய ஜம்மியத்துல் உலமா என்று ஒரு உலமா சபை இருக்கின்றது. இவர்களுடைய ஃபத்வாவை தான் இன்றைக்கு முழு இலங்கையுமே கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அடிச்சா குடிச்சா குடிச்சா எல்லாத்துக்கும் ஜம்மியத்துல் உலமா என்ன ஃபத்வா கொடுத்திருக்கிறது இதுதான் பார்க்கிறார்கள். சாராயம் குடிக்க ஃபத்வா வேணுமா ஜம்மியத்துல் உலமா கிட்ட போய் கேட்கலாம். இந்த ஃபத்வா வேணுமா எதா இருந்தாலும் ஃபத்வா கேட்கறது தான் ஜம்மியத்துல் உலமா. இவர்களுடைய பேச்சுக்கள் தான் மூல முழுக்க ரேடியோல நாலு ஜும்மாக்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உள்ள பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் சமாளிச்சு சமாளிச்சு போய்கிட்டு இருக்கின்றார்கள். அந்த புல்முட்டையில புல்முட்டையில லெட்டர் ஒன்று இருக்கும், அதுதாங்க அது இருங்க. அந்த லெட்டர் அந்த லெட்டர் அடுத்தது அந்த கவர் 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 இருக்கு. இதுல இந்த ஜம்மியத்துல் உலமா அங்கீகரிச்சிருக்குது. இது ஸ்ரீலங்கா ஜம்மியத்துல் உலமா ஸ்ரீலங்கா. இவங்க அங்கீகரிச்ச விடயம், இந்த புல்மூட்டையில ஒரு பள்ளி பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பள்ளிக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறார்கள். அந்த லெட்டர்ல அவர்கள் போட்டிருக்கின்றார்கள், நம் நாட்டில் தவா பணி செய்வதும் தப்லீக் ஜமாத், ஜமாத்தே இஸ்லாமி, தௌஹீத் ஜமாத் இந்த என்பவற்றை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று இந்த ஜம்மியத்துல் உலமா அங்கீகரிச்சிருக்குது. இப்ப நாங்க கேட்கும் இந்த ஜம்மியத்துல் உலமா கிட்ட, இப்படியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவாக பேசி இந்த தௌஹீத் ஜமாத்தை நீங்கள் அங்கீகரிப்பதாக இருந்தால் இவர்களிடத்துல கேட்கிறத விட இந்த பதில ஜம்மியத்துல் உலமா இடத்துல நாங்கள் கேட்கிறோம். இந்த தௌஹீத் ஜமாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக் என்ற கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? நீங்கள் அப்படி ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் எங்களுக்கு அதை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். உங்களுக்கு நாங்கள் அதுக்குரிய லெட்டர் தந்திருக்கின்றோம், அதற்குரிய கடிதத்தை தந்திருக்கின்றோம். ஜம்மியத்துல் உலமாவுக்குரிய கடிதத்தை நாங்கள் இருபத்தி மூணாம் தேதி இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றோம். ஜம்மியத்துல் உலமாவுடைய கையில அவர்கள் வச்ச அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக எங்களுக்கு வாக்குமூலம் தந்திருக்கின்றார்கள். அந்த லெட்டர் தாங்க.
அதை ஏற்றுக்கொண்ட லெட்டரை பெற்றுக்கொண்டதாக சைனும் வைத்திருக்கின்றார். ஜம்மியத்துல் உலமாவில் இருக்கக்கூடியவர்கள் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா கடைபுரியும் சிராஜ் என்பவர் இம்மடலை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்டார் என்று அவர் சைனையும் வைத்து தந்திருக்கின்ற மடல் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேவலமாக பேசியவர்களுக்கு நாங்கள் ஒரு லெட்டர் கொடுத்து அந்த லெட்டரை வாசிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். வேற்றுமையில் ஒற்றுமை வக்ஃப் செய்யப்பட்ட பள்ளிவாசலுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மடல்கள் மூலம் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினால் அங்கீகரிக்கப்பட்ட தௌஹீத் ஜமாத் அவர்களது தேவைக்கேற்ற தம் நச்சு கருத்துக்களை வெளியிட்டு வருவது உங்கள் கண்களுக்கு மறைந்த விடயமல்ல. கடந்த மே மாதத்தில் W W dot Al Hafiz Zain dot com என்ற இணையதளத்தில் N T J national Thowheed Jamath குழுவினர்களால் வெளியிடப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியாமல் இணை வைத்தார்களா என்ற கட்டுரை உலக முஸ்லிம்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதில் நபி அவர்கள் தெரியாமல் இணை வைத்துள்ளார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிடப்பட்டுள்ள செய்தி ஹதீஸை சரியாக கிரகிக்கும் தன்மை இல்லாமையே எடுத்துக்காட்டுகிறது. இவ்வாறு சத்திய தீனுல் இஸ்லாத்துக்கு எதிராக ஈமானை துண்டாடக்கூடிய புலுகர்களின் இவ்விஷம கருத்துக்களை எதிராக அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா மேற்கொள்ளக்கூடிய தீர்க்கமான முடிவு என்ன என்பதை வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் தேதிக்கு முன் இலங்கை வாழ் இஸ்லாமியர்களுக்கு பகிரங்க அறிவித்தல் கொடுப்பதோடு அதன் மூலப்பிரதியை நமது விலாசத்துக்கு அனுப்பி வைக்குமாறும் வேண்டிக் கொள்கின்றோம் என்று எங்களால் எங்களுடைய இளைஞர் இயக்கத்தினால் வெளியிடப்பட்ட இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா இந்த இந்த மடலுக்கு தீர்ப்பு தராத பட்சத்தில் அவர்களுக்குரிய நடவடிக்கைகளை இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் எது எது முழு உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஜம்மியத்துல் உலமாவை கலைப்போம், அவர்களை இல்லாமலாக்குவோம், அவர்கள் மார்க்கத்துக்கு முரணானவர்கள் என்று மக்களுக்கு மத்தியில் சுட்டிக்காட்டப்பட்டு அவர்களை நாங்கள் இந்த உலகத்தில் இனம் காட்டிக் கொடுப்போம் என்பதை நிச்சயமாக சத்தியமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இந்த மடலுக்கு ஜம்மியத்துல் உலமா பதில் தராத பட்சத்தில் ஜம்மியத்துல் உலமா இந்த பதில் தராத பட்சத்தில் நாம் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு இருப்போம் என்பதை நிச்சயமாக நாங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். எனவே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஹுப்பை, நேசத்தை, பாசத்தை எங்களுடைய உள்ளத்திலே தந்தது போல எங்களுடைய உணர்வுகளும் தந்து நாளை கியாமத்துடைய நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காட்சியை எங்களுடைய கண்களிலே கண்டவாறு நாவிலே கலிமாவோடு ரஹ்மானே எங்களுடைய ரூஹ்களை கைப்பற்றி விடுவாயாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.